எரிகோ நகரத்தில் சகேயு என்ற ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் குள்ளமானவன். ஆனால் அவனிடம் நிறைய பணம் இருந்தது. எப்படி வந்தது அந்த பணம்? சகேயு வரி வசூல்காரன். மக்களிடம் அதிகமாக வாங்கி தன் பையில் வைத்துக் கொள்வான். அதனால்தான் மக்கள் அவனை விரும்பவில்லை. ஒரு நாள் இயேசு எரிகோ நகரம் வழியாக வருகிறார் என்ற செய்தி வந்தது. மக்கள் கூட்டமாக திரண்டு பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சகேயுவும் பார்க்க விரும்பினான். ஆனால் அவன் மிகவும் குள்ளமாக இருந்ததால் இயேசுவை பார்க்க முடியவில்லை. அப்போது சகேயுவுக்கு ஒரு யோசனை வந்தது. சாலையோரத்தில் இருந்த அத்தி மரத்தில் ஏறினான். இப்போது நிச்சயம் இயேசுவை பார்க்க முடியும் என்று சந்தோஷமாக இருந்தான். இயேசு அந்த இடத்தில் வந்து நின்று மேலே பார்த்து, சகேயுவே என்று அழைத்தார். சகேயு ஆச்சரியப்பட்டு, என் பெயரை அவர் எப்படி அறிந்தார் என்று யோசித்தான். இயேசு புன்னகையுடன் சொன்னார், சகேயுவே, சீக்கிரம் கீழே இறங்கி வா, இன்று உன் வீட்டில் தங்கப் போகிறேன். அதை கேட்டு சகேயு மகிழ்ச்சியில் கீழே இறங்கினான். அவன் வீட்டுக்குள் இயேசுவை அழைத்துச் சென்றான். இயேசு இந்த பாவியின் வீட்டிற்குப் போகிறார் என்று மக்கள் முறுமுறுக்கத் தொடங்கினர். ஆனால் சகேயுவின் மனம் மாறிவிட்டது. அவன் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நான் என்னுடைய செல்வத்தின் பாதியை ஏழைகளுக்கு கொடுப்பேன். யாரிடமாவது அநியாயமாக பெற்றிருந்தால் நான்கு மடங்கு திருப்பித் தருவேன் என்றான். அப்பொழுது இயேசு கூறினார், இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அந்த நாளிலிருந்து சகேயுவின் வாழ்க்கை மாறியது. அவன் பேராசையை கைவிட்டு நல்ல மனுஷனானான். அன்பானவர்களே, இயேசு எல்லோரையும் நேசிக்கிறார். நாம் மனம் திரும்பினால் அவர் நம்மை மன்னித்து புதிய வாழ்வை தருவார்.